பாராட்டுகள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது வந்து யார் யாரெல்லாம் ஹெச்ஐவிக்கான பரிசோதனை பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா HIV பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரியான டெஸ்ட்டை எடுக்கக்கூடாது. WHO முதல் எந்த கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல், பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பேஷண்ட் இனிஷியலில் எதை எடுக்கணுன்றதும் சொல்ல மாட்டாங்க. என்ன டெஸ்ட் எடுக்கலாம், எந்தெந்த மெத்தடில் எடுக்கலாம் அப்படின்ற பற்றி ஒரு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாமே பார்த்திங்கன்னா மெடிக்கல் மிராக்கல் புக்கில் இருக்குது. முதன் முதலாக தமிழில் இருக்குது. அந்த மெடிக்கல் மிராக்கல் புக்கை வாங்கி படிக்கக்கூடிய அனைவரும் நோய் டயக்னஸ், ஸ்கேனிங் மெத்தட், என்ன மெடிசின் எடுக்கணும், என்ன எடுக்கக்கூடாது, எதை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு எல்லாருக்குமே ஒரு தெளிவான ஒரு ஞான உதயம் பிறக்கும். சரி, நம்ம இப்போ வீடியோ முழுசாக பார்க்கலாம். HIV பார்த்திங்கன்னா ஹியூமன் இம்யூனோ வைரஸ், மனிதனை தாக்கக்கூடிய ஒரு வைரஸ். அதுக்கு விசேஷமான பேரெல்லாம் இல்லை, சிம்பிள். இது ஒருத்தரை தாக்கிடுச்சுன்னா உடனே நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியுமானா தெரியாது. எலிசால எடுத்து பார்த்தா தெரியுமானா தெரியாது. கிளையால மெத்தடில் எடுத்து பார்த்தா தெரியுமானா தெரியாது. எப்படி கண்டுபிடிக்கலாம், இனிஷியல் பீரியடில் எப்படி கண்டுபிடிக்கலான்றது தான் ஒரு நல்ல மெடிசனுக்கு ஒரு அழகு, ஒரு நல்ல டாக்டருக்கு நல்ல டயக்னோஸ் மெத்தடுக்கு அழகு. முத்தி போய் அன்கண்டிஷனில் வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு நீங்கள் செக் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து அது அழகே இல்லை. வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி தான் நம்ம அணை போடணும். ஃபுல்லாக வந்துட்டு உடம்பெல்லாம் வீணாக போயிட்டு ஆள் ஒல்லியாகி ரத்தமே இல்லாமல் இன்றைக்கோ நாளைக்கோன்ற டைமில் வந்து செக் பண்ணுறது வந்து புத்திசாலித்தனமே இல்லை. அதுக்குன்னு வரானுங்க எல்லாருக்குமே positive negative positive negative positive negative மட்டுமே இரநூறுவா முந்நூறுவா டெஸ்ட் எடுக்கிறது தவறான ஒரு விஷயம். மனிதனை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு வைரஸ் உடலில் வந்துடுச்சுன்னா உடலில் கடுமையான காய்ச்சல், பேதியாகிறது, சாப்பாடு சாப்பிட்றதே பிடிக்காத ஒரு நிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிடும். சதை உருகும், எலும்பு உருகும், எலும்பு உருக்கி நோய் எல்லாமே இந்த மாதிரியான கேட்டகரியில் வரக்கூடியது தான்.
இது வந்துடுச்சு, இதோட சிம்டம்ஸ் இதுதானா அப்படின்றது எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணலாம்னா, ஃபாரின் பாடின்னு சொல்லக்கூடிய வெளியே இருந்து வரக்கூடிய அனைத்து வைரஸ்களையும் தாக்கி இனிஷியல்லியே அழிக்கக்கூடிய நம்ம உடம்புல ஹெல்ப்பர், கில்லர், சப்ரஸர், மெமரின்னு நிறைய அமைப்புகள் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வேலை செய்யும். மனிதனின் தலை சிறந்த சூப்பரான எதிரி மனிதன் மட்டும்தான். நன்மையும் தீமையும் பிறதர வாரா அப்படின்ற ஒரு பாடலுக்கு இருக்கு கரெக்டாக இணங்குறது வந்து மனிதன் மட்டும்தான். அதுவும் அவன்தான். தனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டாக்டரும் அவன்தான். இனிஷியல் பீரியடில் நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய அனைத்து அம்சமும் இயற்கையோட படைப்பிலே இருக்குது. C D four, C D two, C D three, C D four, C D eight நிறைய கேட்டகரியாக அந்த நிலைகளை பிரிக்கப்பட்டிருக்காங்க இன்றைக்கி நவீன மருத்துவம். நம்ம சிம்பிளாக ஒரு விஷயத்தில் போயிடலாம். சிடி ஃபோர்ன்றது ஈஸியாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, லேபுக்கு போங்க, எட்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சிடி ஃபோருக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. டிபெண்ட் அந்த லேப், டிபெண்ட் அந்த ஏரியா. எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய சிடி ஃபோர் எட்நூறுக்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நோய்க்கு பாதிக்கப்படுவீர்கள். ஆனால் அங்கே ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருப்பாங்க. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஷியோவையே மைண்டில் செட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக நோயில் பாதிக்கப்பட்டுரும். ஆரோக்கியமான மனிதன்னா அவன் மினிமம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இருக்கும். சிடி ஃபோர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்னாக்கா, அவன் வந்து உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி உடல் வந்து சோர்வடையும், உடலில் இருக்கக்கூடிய ரத்த செல்கள் கம்மியாகும். இதுதான் அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. இந்த சிடி ஃபோர் செல்லை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம்? கிருமியை கொல்ல உலகத்திலே மருந்து கண்டுபிடிக்கலை அப்படின்னு ஆங்கில மருத்துவர்கள் தங்களால் இயன்ற வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உடலில் இருக்கக்கூடிய நோய்க்கு வெளியே மருந்து தேடுறீங்களே, இதுதான் மிகப்பெரிய தவறு. தமிழில் வந்து ஒரு அழகிய ஒரு பாடல் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல அந்த பாடலை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதய தேட்டதில் என் இதயத்தை கொடுத்தேன், அட தேவி தேட்டதில் தினம் தேடி தேடி அலைஞ்சேன். சூப்பராக பாட்டு. இதே போல தான் நோய் வந்து சிடி ஃபோர் செல்களை பாதித்து ரத்தத்தை பாதித்து ரத்தம் சம்மந்தமான விஷயத்தில் நோய் இருக்குது. அதை தவிர்த்துட்டு கிருமியை தூங்க வைக்கிறேன், கிருமிக்கு தாலாட்டு பாடுகிறேன், கி கிருமிக்கு போதை மருந்து தருகிறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஆனால் உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும்? விழிப்புணர்வு கொடுக்கணும். எப்படிடா உன்னுடைய ஹீமோகுளோபினோட லெவல் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு இருக்கணும்.